Praise the Lord. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவர் பாதத்தில் ஆசிரியர்கள் மற்றும் அன்பர்கள் ஜெபக்குழு சார்பாக உங்களுக்கு உங்கள் எல்லாருக்கும் என் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு தலைப்பு வந்து ஒருமனம், குடும்பங்களில் ஒருமனம் உண்டாக ஜெபிப்போம். ஜெபம் செய்வோம். வ- வசனம் வாசிக்கிறேன். ஒன்று பேதுரு மூன்று எட்டு. மேலும் நீங்கள் எல்லாரும் ஒருமனப்பட்டவர்களும் இரக்கமுள்ளவர்களும் சகோதர சிநேகமுள்ளவர்களும் மன உருக்கமுள்ளவர்களும் இணக்கமுள்ளவர்களுமா இருந்து அப்படின்னு வசனம் சொல்லியிருக்கு. ஒருமனத்துக்காக நம்ம இப்ப ஜெபிக்க போறோம். ஸ்தோத்திரம் கர்த்தாவே, உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் தகப்பனே. ஆண்டவரே, இந்த கர்த்தாவே, இந்த நாளை தந்ததுக்காக உங்களுக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் அப்பா. ஆண்டவரே, இந்த ஜெப வேலைக்காக நன்றி தகப்பனே. அப்பா, குடும்பங்களில் ஒருமனம் உண்டாக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஏசப்பா, குடும்பங்களில் குடும்பங்களில் காணப்படுகிற பிரிவினைகளின் ஆவியை கர்த்தராகிய தேவன் அப்பா ஆண்டவரே, அப்பா ஆண்டவரே எடுத்து போடும்படியா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா ஆண்டவரே, குடும்பங்களில் ஒருமனம் உண்டாகும்படி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. கணவன் மனைவிக்குள்ளே ஒருமனம் உண்டாகும்படி ஜெபிக்கிறோம் அப்பா. பிள்ளைகளுக்கும் பெற்றோர்களுக்கும் ஒருமனம் உண்டாகும்படி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, சகோதர சிநேகம் இருக்கணும்னு சொல்லியிருக்கீங்க அப்பா. இப்ப வாசித்த வசனத்துல ஆண்டவரே சகோதர சிநேகம் ஆண்டவரே ஏசப்பா சகோதர சகோதரிகளுக்குள்ளே ஒருமனம் உண்டாக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, கடைசி காலங்களில் அன்பு தணிந்து போகும் சொல்லி வேதம் சொல்லியிருக்கிறபடி ஆண்டவரே அப்பா, இந்த நாட்கள் ஆண்டவரே குடும்பங்களில் சமாதானம், சந்தோஷம், ஒருமனம் இல்லாதபடிக்கு ஆண்டவரே குடும்பங்களில் ஆண்டவரே பிரிவினைகள் காணப்படுகிறது தகப்பனே. அப்பா, பிரிவினைகளை கொண்டு வருகிற பொல்லாத ஆவிகளை இயேசு கிறிஸ்துவின் நாமத்துல கடிந்து அப்புறப்படுத்துகிறோம் ஆண்டவரே. குடும்பங்களில் ஒருமனம் உண்டாகட்டும் தகப்பனே, ஒருமனம் உண்டாகட்டும் தகப்பனே. ஆண்டவரே, குடும்பங்களில் காணப்படுகிற குழப்பங்கள், சச்சரவுகள், சண்டைகள், போராட்டங்கள் ஆண்டவரே, பிரிவினைகள் ஆண்டவரே எல்லாவற்றையும் கர்த்தராகிய தேவன் மாற்றி போடுவீராக ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திரம் கர்த்தாவே, விசுவாச பிள்ளைகளின் குடும்பங்களிலே கர்த்தாவே ஆண்டவரே சமாதானம் சந்தோஷம் நிலைநிறுத்துங்க தகப்பனே. ஒருவருக்கொருவர் அன்பாயிருக்க உதவி செய்யுங்க ஆண்டவரே. அன்பு செய்வதிலே முந்திக் கொள்ளுங்கள் என்று சொல்லி வேதம் சொல்லி இருக்கிறபடி ஆண்டவரே அப்பா தகப்பனே குடும்பத்துல ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆண்டவரே அப்பா அன்பா இருக்க ஆண்டவரே, சிநேகமா இருக்க ஆண்டவரே அப்பா ஆண்டவரே நீங்க கிருபை பாராட்ட வேண்டுமா செபிக்கிறோம் ஆண்டவரே. சண்டை சச்சரவுகள் நீங்க முடியாது செபிக்கிறோம் ஆண்டவரே. போராட்டங்கள் நீங்கட்டும் அப்பா, பிரிவினைகள் நீங்கட்டும் அப்பா ஆண்டவரே. ஒருவருக்கு ஒருத்தர் தாழ்ந்து போகத்தக்கதாய், விட்டு கொடுத்து போகத்தக்கதாய் ஆண்டவரே இயேசப்பா ஸ்தோத்திரம் கர்த்தாவே, சண்டைகள் இல்லாதபடிக்கு ஆண்டவரே அப்பா தாழ்மையுள்ளவர்கள் கர்த்தர் கிருபை தருகிறார் என்று வேதம் சொல்லியிருக்கிறதே தகப்பனே. ஆண்டவரே, பெருமை உள்ளவர்களா இராமல் ஆண்டவரே ஏசப்பா எல்லாவற்றிலும் மன தாழ்மையா இருக்க கர்த்தர் கிருபை தாங்க தகப்பனே. அப்பா ஒவ்வொரு குடும்பங்களுக்காய் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. கர்த்தர் தாமே குடும்பங்களை வேலியடைத்து பாதுகாப்பீராக. உம்முடைய செட்டை செட்டைகளுக்குள்ளே மூடி மறைத்துக் கொள்ளுங்க தகப்பனே. அப்பா உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவரின் நிழலில் தங்குவான் என்ற வேத சத்தியத்தின்படி ஆண்டவரே எங்கள் குடும்பங்களை அப்பா உம்முடைய சிறகுகளுக்குள் மூடி மறைத்து அப்பா உன்னதமான என் தேவன் எங்கள் குடும்பங்களை ஆண்டவரே அப்பா வேலியடைத்து பாதுகாக்க முடிய ஆசீர்வதிக்க முடியாது தாழ்த்தி உம்முடைய பாதத்துல ஒப்பு கொடுக்கிறோம். தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. மீட்பர் இயேசுவின் புண்ணிய நாமத்திலே ஜெபிக்கிற ஜெபங்களும் அன்பும் ஜீவனும் இரக்கம் நிறைந்த பரலோக தகப்பனே, ஆமென், ஆமென். எத்தனை?